இந்த மாதிரி செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது சாப்பிடாத குழந்தைங்களும் நல்லா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நல்லா ஒரு பசிக்கிற மருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹோம்மேடாகவே ரொம்ப சுலபமாக நம்ம செஞ்சிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருக்கு கொடுக்குற மாதிரி நான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ மூன்று வெத்தலை, ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி, ரெண்டு வெள்ளைப்பூடு, ஒரு துண்டு சுக்கு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் ஓமம், வேப்பிலை அஞ்சு இலை எடுத்து வச்சுருக்கிறேன், சின்ன இலை தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திப்பிலி ஒரு மூணு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை எல்லாத்தையுமே வந்துட்டு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துட்டு சுடு தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சூடாகணும்னு கிடையாது, கொஞ்சம் வெது வெதுப்பாக இருந்தாலே போதுமானதாக இருக்கும். அந்த தண்ணியிலே வந்துட்டு கொஞ்சமாக நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ உள்ள குழந்தைங்க பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கொஞ்சமாக ஸ்நாக்ஸும் ஒரு கிளாஸ் தண்ணி இருந்தாலும் போதும், ரெண்டு வேளை சாப்பாடு கூட வேணான்ட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிப்பட்ட குழந்தைங்களுக்கு இந்த மருந்தை நீங்கள் வந்துட்டு டூ வீக்ஸ் ஒன் டைம் வந்து நீங்கள் ரெகுலராக கொடுத்துட்டு வரும்போது அவங்க நல்லா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. குடல் புழுக்களும் எல்லாமே வந்துட்டு இந்த மருந்துக்கு வந்து வெளியேறிடும். பெரியவங்களுக்குமே பார்த்திங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும். அவங்களுமே இந்த மருந்தை வந்து குடிக்கும்போது அவங்களுக்கும் வந்துட்டு வயிற்று பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு சரியாயிரும். இந்த மருந்தை பார்த்திங்கன்னா நாலு வயது முதல் பெரியவங்கள் வரைக்கும் எல்லாருமே வந்துட்டு தாராளமாக வந்துட்டு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான். இதை ஒரு வடிகட்டியில் இப்போ நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். நான் ஆல்ரெடி என்னோடய குழந்தைங்களுக்கு ரெகுலராக கொடுத்துட்ருக்கிறனால இதில் வந்துட்டு வேறு எதுவுமே வந்துட்டு எக்ஸ்ட்ரா இனிப்புங்கிறது சேர்க்க வேண்டாம். புதுசாக நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க, அதை பழக்கணும் அப்படின்னா அந்த டைம் வந்துட்டு நீங்கள் தேன் கொஞ்சம் இதில் வந்துட்டு சேர்த்துக்கலாம். தேன் கொஞ்சமாக சேர்த்து இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது அதிக அளவுக்கு கொஞ்சம் காட்டத்தன்மையும் கசப்புத்தன்மையும் வந்து குறைவாக இருக்கும். புதுசாக கொடுக்கும்போது நீங்கள் அந்த மாதிரி கொடுங்க. குடித்து பழகிறதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி எதுவுமே கலக்காமல் அப்படியே கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Valparai Samayalukku subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.